வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பனங்குட்டியின் பனை மட்டையிலிருந்து ஒரு விசிறியானது செய்ய இருக்கின்றோம். அதற்காக தற்போது அந்த ஒரு இளம் பனங்குட்டியானது அதிலிருந்து நாம் மட்டையானது வெட்டி கொள்கின்றோம். அந்த பதிவு தான். இதே போல் நம்ம குருத்து மட்டையாக இருக்கணும். அப்போ தான் நம்ம விசிறி செய்வதற்காக வளைப்பதற்கு ஒரு நன்றாக இருக்கும். இந்த வீடியோ பதிவானது, முழு பதிவானது நம்மளுடைய பனை ஓலை சேனலில் வர இருக்கிறது. முழு வீடியோ பதிவையும் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் நம்மளுடைய பனை ஓலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோ பதிவை பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.